ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோட்டில் குடிகொண்டருளும் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். எனக்கு இந்த பிறப்பை கொடுத்த எனது தாய் தந்தையரின் பாதத்தை வணங்குகிறேன் மானசீகமாக. இதுவரை எனக்கு குருவாய் அமைந்தவர்களும் இப்பொழுது குருவாய் இருக்கக்கூடியவர்களும் இனிமேல் குருவாய் வாய்க்கப் போகிற அனைத்து குருமார்களையும் பாதம் தொட்டு பணிந்து வணங்குகிறேன். இப்பொழுது எனது உரையை துவக்குகிறேன். நேரம் குறைவாக இருக்கும் காரணத்தால் ஒரு பத்து நிமிடங்கள் மற்றும் சற்று பொறுமை காத்து இதனை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நிழல் கிரகங்களின் நிஜங்கள். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் யார் அந்த நிழல் கிரகங்கள்? ராகு, கேது. இப்போ இவங்க கிரகங்களா அப்படின்னு கேட்டால் அதுலேயே ஒரு கொஷின் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழு பேர் தான் நம்ம கிரகங்கள் சொல்கிறோம். இவங்க சாயா, இவங்க ரெண்டு பேரும் சாயா கிரகங்கள்னு சொல்கிறோம், நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். ஏன்னா சூரியன் சந்திரனுடைய நிழல்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையை பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, எந்த கிரகம்னு கேட்டிங்கன்னா ராகுவும் கேதுவும் தான். ஏன்னு சொல்லுங்கள், நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து இரவு படுக்க போகும் வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிற அத்தனை நவீன சாதனங்களும் யாருன்னா ராகு. இப்போ மக்களுக்கு இருக்கிற கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாகி அத்தனை பேரும் சரணடைக்கூடிய இடம் எது? கோயில், ஆன்மீகம். அது என்ன? கேது. அப்போ அந்த எண்டு இந்த எண்டு ரெண்டுமே ராகு கேதுக்கள் தான். அப்போ அவங்க இல்லாமல் இப்போ இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையே இல்லை. அதனால் அவங்கள பற்றி ஒரு சில பாயிண்ட் எனக்கு தெரிஞ்ச சில கற்றறிந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இப்போ ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பார்வை இருக்குது. அஞ்சு ஏழு ஒன்பது, ஏழாம் பார்வை, மூணு ஏழு பத்து இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ராகு கேதுக்களுடைய பார்வை என்னன்னு தெரியுங்களா? மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க அவர்களுக்கு பார்வை இல்லைன்னு, ஏன்னா அவங்க சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம், சூட்சமமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேதுக்களை மட்டும் கணிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த ராகு கேதுக்களை கணிச்சு ஒருத்தர் சரியாக சொல்லிட்டாங்கன்னா அவங்க இந்த மிகச்சிறந்த ஜோதிடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேளுங்க, ராகுங்கிற கிரகம் கேதுங்கிற கிரகம் மட்டும் எப்படி வேலை செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம சொல்லிட்டோம், அவங்க வந்து ஒரு பாம்புனுடைய இரண்டு துருவங்கள், அதாவது தலைப்பகுதி வால் பகுதி, இதான் ராகு கேது. அப்போ ஒரு ராகுவை பற்றி நம்ம பலன் எடுக்கணும்னா கேதுவை தொடாமல் எடுக்க முடியாது. கேதுவை பற்றி பலன் சொல்லணும்னா ராகுவை தொடாமல் எடுக்க முடியாது. இரண்டுமே இரண்டு துருவங்கள். பலன் சொல்கிறப்போ நம்மளை குழப்புவாங்க, தெளிவாக இருக்கணும் குருவோட துணையோட. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு என்பது ஆழ்ந்த இருட்டு, கேது என்பது சற்று கம்மியான இருட்டுன்னு சொல்லலாம். ரெண்டுமே இருட்டு தான். ஆனால் இப்போ ராகுவோடு ஒரு கிரகம் இணைந்தால் அது ஆழ்ந்த இருட்டோடு இணைந்ததுக்கு சமம், கிட்டத்தட்ட கிரகண தோஷம். ஆனால் கேதுவோடு இணைந்தால் அது ஒரு சூட்சம சுபவல பெற்ற கிரகம்னு சொல்லலாம். நல்ல பலன்களையும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கு, போனா போகுது கொஞ்சம் கொடுத்துடலாம்னு நினைக்கும். அப்போ இந்த இணைவு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க ஐயா. ராகு கேதுக்களோட ஒரு கிரகம் இணையுது அப்படின்னு சொன்னீங்கன்னா எட்டு டிகிரிக்குள்ள இணைஞ்சிச்சுன்னா அது முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது ராகு கேதுக்களால். அப்போ ஃபுல்லாக கிரகண தோஷம். அவனுடைய கா காரக ஆதிபத்திய பலன்களை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டதாக இருந்தாலும் கொடுக்க இயலாத சூழ்நிலையில் அந்த கிரகம் மாட்டிக்கிச்சு. அப்போ அது கிரகண தோஷம். எட்டு டிகிரிக்கு மேலே இருபத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் போனீங்கன்னா ராகுடைய பலனும் கிடைக்கும், அந்த கிரகத்தோடைய பலனும் கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு இணைவு அப்படின்னு ஒரு பரஸ்பரமான பலன்களை கொடுப்பாங்க. இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே போனால் இணைவே கிடையாது, கிட்டத்தட்ட விலகிருச்சு, அடுத்த இதுக்கு போகிற ஸ்டேஜ். அப்போ பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆக்கிரமிப்பு கேதுவோட ஆக்கிரமிப்பு குறைஞ்சிருக்கும், அந்த கிரகம் தனது பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். எனவே எல்லா கட்டத்தையும் ஜாதகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ராகுவோட சேர்ந்துருச்சு அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனிக்கணும். குறிப்பாக டிகிரி வைஸ் பாகை வேதம் பார்த்து சொன்னோம்னா துல்லியமாக பலன் எடுக்க முடியுங்கிறது கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவை பற்றி பலன் சொல்லும் பொழுது இன்னொன்று சூட்சமான விஷயங்கள் இருக்குங்க ஐயா. என்னுடைய குருமார்கள் சொல்லி கொடுத்த விஷயம்தான், நாம ஒன்றும் புதுசாக சொல்லலை. என்னுடைய மானசீக குரு ஆதித்ய குருஜி ஐயா சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேதுக்கள் எப்படி பலன் தருவாங்கன்னா பார்க்கக்கூடிய இடங்களை வச்செல்லாம் கிடையாது. இணைந்த கிரகம் யார் ஃபர்ஸ்ட், அது இருக்கும் இடத்த அதிபதி எங்க இருக்காங்க அதை பொறுத்து தருவாங்க. சாரநாதன் ராகு கேது என்ன நட்சத்திரத்தில் இருக்காங்க அதை பொறுத்து. அந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களும் இவர்களுடைய தசாபுக்தியில் பலன் தரும். அது மட்டுமல்ல, இந்த ராகு கேதுக்களுடைய பலன்களை நம்ம கண்டுபிடிக்கிறது மிக மிக குழப்பங்களும் மிஞ்சும். ஆனால் ரொம்ப தெளிவாக அனலைஸ் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சோம்னா சூப்பராக பலன் சொல்லிடலாம். இப்போ ராகு கேது தோஷம் நான் எல்லாத்துக்கும் தெரியும். லக்னம் ஒன்று ஏழு இரண்டு எட்டு நான்கு ஐந்து இதில் எல்லாம் இருந்தால் தோஷம்னு சொல்கிறோம். அப்போ அது கிரகத்தை பொறுத்து நம்ம மாறுபடும்னு சொல்கிறோம். இப்போ ராகு கேதுவோட நட்சத்திரங்கள் எங்கெங்கய்யா இருக்கு? ராகுவோட நட்சத்திரம் என்னங்கய்யா? திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூணு நட்சத்திரம் எங்க இருக்குதுங்க ஐயா? மிதுனம், துலாம், கும்பம். இந்த மூன்று ராசி ராசிகளும் என்ன? காற்று ராசிகள். அது மட்டும் இல்லாமல் ஆண் காற்று ராசிகள். இதுலதான் இந்த ராகுவோட நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல சூட்சமம் இருக்கு, அதான் சொல்றேன். கேதுவோட நட்சத்திரங்கள் என்னங்க ஐயா? அஸ்வினி, மகம், மூலம். இது மூணு எங்க இருக்கு?
மேஷம், சிம்மம், தனுசு ஒன்று அஞ்சு ஒன்பது, அதாவது தர்மஸ்தானம். கேது எங்க இருக்காரு? தர்மஸ்தானத்தில் இருக்காரு. அது என்ன, ஆண் நெருப்பு ராசியில் இருக்காரு. அப்ப நமக்கு ஆசை, காமம், கோபம் இது போன்ற தீ எரிக்கக்கூடிய நெருப்பு ராசியில் யார் இருக்காரு? கேதுவோட நட்சத்திரங்கள். ஆனா மூணு ஏழு பதினொன்னுங்கிற காற்று ஆண் ராசியில் இருக்கக்கூடியவங்க ராகு. அப்ப அந்த ராகு எல்லாம் போகக்காரகன், யோகத்தை மட்டும் கொடுப்பாரு. இந்த கேது மட்டுமே போகத்தைக்கு அப்புறம் வரக்கூடிய இறுதியான மோட்சத்தையும் ஞானத்தையும் தரக்கூடியவர். அதுதான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு சூட்சமம். கார்த்திகை நட்சத்திரம். ஐயா என்னுடைய நட்சத்திரம் கேட்டாரு. இப்ப ராகு கேதுக்கள் எங்கெங்க இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மற்ற இடங்களை விட மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்னு இந்த இடத்துல இருந்தா சூப்பருங்க ஐயா. பெருசா கெடுபலங்கள் தரதில்ல, வெற்றி தராங்க. அதுலேயும் கூட யாருக்கு நல்லது செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் யாருக்கு நண்பர்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் பொருளணி ராகுக்கு நண்பர். இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ராகு நல்லது செய்வார். ஆனா கேது யாருக்கு நல்லது செய்வார்? அருளணி. அருளணி யாருங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. இந்த லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு கேது நன்மை செய்வார். அப்படி செஞ்சாலும் இன்னும் குறிப்பா இன்னும் யாருக்கு நன்மை செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மீனம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, சாரி மகரம். இந்த வீடுகள்ல ராகு கேது இருந்தால் நிச்சயமா நல்லது செய்வார். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா கடகம், மகரம். இதுல ஒரு சூட்சம் இருக்குங்க ஐயா. கடகம் மகரத்தில் ராகு கேதுக்கள் இருந்தா என்னங்க ஐயா? ரெண்டுமே ஆழி, ரெண்டுமே வந்து நீர் கிரகம். அப்ப மறைந்து கிடக்கும் ரகசியங்கள், ஆழமாக புதைந்திருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரவங்க யாருன்னு கேட்டா அது இந்த ராகு கேது தசையில அந்த ராகு கேதுக்கள் மகர கடகத்தில் இருந்தால் அவர்கள் சாதிப்பார்கள். மறைந்திருக்கும் விஷயங்களை வெளியே கொண்டு வருவதில் சாதிப்பார்கள். அப்ப எட்டுல ராகு போயிடுச்சு. அப்ப எட்டில் ராகுன்னா என்னன்னு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா சுயமரணம். ஆம், ஏன்னா ஆயுளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அப்ப அங்க ராகு கேது தொடர்பு, அது குறிப்பா ராகு இருந்து சற்று மாரகஸ்தானாதிபதிகளுடைய தசாபத்திகள் நடந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய மரணத்தை தானே தேடிக்கொள்வார். அது எதை பொறுத்துன்னா அதோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகத்தை பொறுத்து. செவ்வாய் தொடர்பு கொண்டால் விபத்து அல்லது கூர்மையான ஆயுதங்களால் அல்லது நெருப்பு, கரண்ட், ஐயா காலையில சொன்னாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு விபத்துக்களால் ஏற்படுத்திக்குவான். இல்லைன்னா மருத்துவ காரணங்களால அவங்களுக்கு ஆயுள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. காலம் குறுகியது, முக்கியமான விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேங்க ஐயா. இதுல இன்னொரு விஷயம், ராகுடைய தசை யாருக்கு பலன் நல்லா கொடுக்கும்? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ராகு தசையில அப்படியே சூப்பரா இருக்காங்க, கோடானு கோடி சம்பாதிக்கிறாங்க, அப்படியே டாப்ல போறாங்க. ராகு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு திடீர் பிரபலம் ஆகும். சினிமாவாகட்டும், டிவி ஆகட்டும், ஜோதிடம் ஆகட்டும், எல்லா துறையிலுமே ஒருத்தர் திடீர்னு ஓவர் நைட்ல புகழடைகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு தான் பிரம்மாண்டமா புகழடைய வச்சிருவார். ஆனா அதுக்கடுத்த குரு தசையில டக்குன்னு சறுக்கி விட வச்சிருவார். ரெடியா இருந்துக்கணும். ராகு ஒருத்தரை தூக்கி விடுறேன்னா குருல கவுக்க போறான்னு அர்த்தம். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும், நம்ம ஜாதகத்தை அலசனிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வந்துட்டு ராகுக்கு வீடு கொடுத்தவர், ராகுக்கு வீடு கொடுத்த அந்த அதிபர் உச்சம் பெற்றால் ராகு தசை டாப்பு, இதில் யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அந்த அதிபர் நல்ல ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா ராகு சூப்பராக கொடுப்பாருங்க ஐயா. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு சனி போலவும் கேது செவ்வாய் போலவும் நம்ம வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ ராகு கேது கூடிய அவங்க காரகத்துவத்தின் அடிப்படை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இவர் யோகக்காரகன்னா அவர் வந்து ஞானக்காரகன் அப்படி தெரியும். இப்போ என்னென்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு. நேனோ டெக்னாலஜி, ரொம்ப ஃபோனு, அந்த மாதிரி லேப்டாப்பு, அது இதுன்னு மக்கள் ரொம்ப போய் அதில் மூழ்கிட்டோம் இல்லைங்களா? அதெல்லாம் ராகு தான். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா சார் சொன்ன மாதிரி இது மைக்கு, இந்த மைக்கு தான் கம்யூனிகேஷன். இது மூலமாக எவ்வளோ விஷயங்கள் போய் சேர்றது, நல்லதாக கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கடமை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது இதுன்னு எங்கெங்கோ போயிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி புதுசாக நவீனமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிளாஸ்டிக், இந்த மாதிரி வேண்டாத விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு தான். ஃபாரின் ஒருத்தர் வெளி ராகு தசையில தான் வெளிநாடு போவாங்க நிறைய பேர். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர், இதெல்லாம் ராகு கொடுப்பாரு. வேற்று மொழியை கற்றுக்குவீங்க ராகு தசையில. வேறு மதத்தை கூட தழுவுவீங்க ராகு கேது தசையில. ராகுனா முஸ்லீமு, கேதுனா கிறிஸ்டின். அப்போ ராகு தசை நடக்கும் பொழுது ஐயாலாம் அரபிக் கண்ட்ரிக்கெல்லாம் போனது அந்த டைமில் தான் நினைக்கிறேன். அடுத்து கேது நடக்கும் பொழுது கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட கண்ட்ரியில் நமக்கு தொடர்புகள் வாய்ப்புகள் அமையும். இப்போ இதே பாலவ கரணம் சொன்னீங்கன்னா பாலவ கரணத்துக்கு ராகு, அந்த ராகு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக நல்லது நடக்கும். ஒரு மசூதி பக்கம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் உண்மைங்கய்யா, அப்படியே நடந்த சம்பவங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் யாரு? நம்ம பாட்டனார், பாட்டன் பாட்டி, முன்னோர்களை மறக்கலாமா? ஜெயம் ராமநாதன் ஐயா எப்பவுமே சொல்லுவார், முன்னோர்களின் ஆற்றலை போற்றுங்கள், அவை பேராற்றல் மிகுந்த கோயில்கள் என்று. இது சத்தியமான வார்த்தை. யாராவது அவங்கவுங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க இன்னைக்கு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா அவங்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. இது சத்தியபூர்வமான ஒரு உண்மை. என் வாழ்க்கையில் நிறைய நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். இப்போ அதில் ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேங்க ஐயா. எங்கள் ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சுசீலா மேடம் பேர், எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. சின்ன சம்பவம், ஒரு அஞ்சு நிமிஷம் சுவையான சம்பவம் தான், கேட்டுக்குங்க. அவங்களுக்கு அவங்க க கன்சீவாக இருக்காங்க, குழந்தை பிறந்துருச்சு. அவங்க தாத்தா அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ஆனால் அவங்க தாத்தா வந்து கொஞ்சம், இவங்க சின்ன வயசில் இருக்கிறப்ப தாத்தா இறந்துட்டாங்க. ஆனால் தாத்தா மேலே ரொம்ப பாசம். கரெக்டாக அவங்கள வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த ஒரு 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 வாரம் கழிச்சு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கனவுல அப்படியே நேரில் வந்த மாதிரி வராராம் தாத்தா, வந்து நிற்கிறாரு. ஏன் சாமி உனக்கு குழந்தை பிறந்துச்சு, என்னைய கூப்பிட்டு சொன்னையா அப்படின்னு தூக்கி வாரி போட்டுச்சு. தாத்தா நீங்கள் இறந்துட்டீங்களே தாத்தா அப்படின்னு. நான் இறந்தாலும் நீ என்கிட்ட சொல்லணும்ல தாயே அப்படின்னாராம். உங்களை நான் எப்படி பார்க்க, எப்படி வந்து சொல்ல அப்படிங்கிற. அவங்க சிவகங்கை பக்கம் அந்த ஊர் அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் சொன்னாராம், நான் எங்கே இருக்கேன்னு நான் சொல்கிறேன், அங்கே நீ குழந்தைய அழைச்சிட்டு வரையா அப்படின்னு கேட்டாங்களாம். எப்படி இருக்கு கேட்டு பாருங்க, பக்குனுச்சு. நேரில் சொன்ன மாதிரி சொன்னாங்களாம். எங்கே தாத்தா இருக்கீங்கன்னு பாசத்தோட கேட்க அந்த தாத்தா பதில் சொல்கிறாரு, நம்ம குலதெய்வம் கோயில் இருக்குல்ல சாமி, அந்த கோயில் பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துக்கிட்ட வந்து பாரு, நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அவங்களுக்கு ஒன்றும் புரியல. சரின்னு அவங்க தாத்தா எப்படி சொன்னாரோ அடுத்த நாள் காலையில் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க அத்தை சித்தி எல்லாத்தையும் கேட்குறாங்க, இப்படி நம்ம குலதெய்வத்து பக்கம் ஒரு குளம் இருக்கா? ஆமாம். எல்லாரும் போகிறாங்க, குழந்தைய அழைச்சிட்டு போகிறாங்க, தாத்தா அப்படி சொன்னாருன்னு. அங்கே போய் பார்க்கும் பொழுது குலதெய்வம் கோயில் இருக்குங்க. சத்தியமான நடந்த சம்பவங்க ஐயா. கோயில் இருக்கு, கோயில் பக்கத்தில் குளம் இருக்கு, ஆனால் குளத்துல தண்ணி இல்லை. அந்த குளத்து கரையில் ஒரு பிள்ளையார் இருக்காரு. அந்த பிள்ளையார் அழகாக அலங்காரம் பண்ணி அப்போ தான் பூவெல்லாம் வச்சு நீட்டாக இருக்காரு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மயில் தோகையில் அப்படி அப்படியே கிடக்குது, சதறி அவரை சுற்றி இருக்கு, எங்க பிள்ளையாரை சுற்றி இருக்கு. அவங்க தாத்தா முருக பக்தர், அப்போ அங்கே மயில் இருக்கு, ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குளத்துக்கு உள்ள என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு கல் மாதிரி ஒரு பிள்ளையார் மாதிரி சுயம்பா உருவான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு அப்போதான் புதுசாக மஞ்சள் குங்குமம் பூசி பூ வச்சு யாரோ பூஜை பண்ணிட்டு போனா அப்போதான் பண்ணிட்டு போன மாதிரி இருக்குது. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ அந்த இடம் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க அதை பார்த்ததில்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க வயல்காடெல்லாம் இருக்குது, அந்த வயலில் இருக்க வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்படி பேசும் பொழுது கேட்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்களும் வந்து பார்க்குறாங்க, இந்த இடத்த நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், பல வருஷமாக இங்கே தான் இருக்கோம், ஆனால் இந்த இதை நான் பார்த்ததே இல்லை சாமி, இன்னைக்கு தான் இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அப்போ அவங்க தாத்தா அங்கே இருக்கார். அப்போ அந்த அவங்க அங்கே வழிபடுறாங்க, வழிபட்டுட்டு போகிறாங்க. நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிதர்சனமாக காட்டி கொடுத்தது இந்த கலியுகத்தில், இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் இவ்வளோ சயின்ஸ் டாப்பில் போகிற காலத்திலும் இந்த விஷயங்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் இருக்காங்க, அவங்க ஆத்மா மேலே இருக்குது, தெய்வத்துக்கு அடுத்த நிலையில் இருக்காங்க. அவங்கள தெற்கு பக்கமாக அவங்க ஃபோட்டோ வச்சு அவங்கள கரெக்டாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. திதி தெரிந்தால் திதியில் வழிபாடு செய்யுங்கள், திதி தெரியாவிடில் என்ன சொல்லுவோம், அசந்தா ஆடி, மறந்தா மாகாளி அமாவாசை, தட்டுனா தை, மாகாளி அமாவாசைனா புரட்டாசி, தட்டுனா தை, தட்டி போனா தை, மறந்தா மாகாளி அமாவாசை, அசந்தா ஆடி அமாவாசை. இப்போ இந்த மூணு அமாவாசை திதி திதியில அமாவாசையில திதி தெரியாதவங்க அவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுங்க, நிச்சயமா அவங்க வருவாங்க, அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்குவாங்க, மனப்பூர்வமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஐயா நேரம் குறைவாக இருக்க இன்னொரு சின்ன விஷயம். இன்னைக்கு பதிமூணாவது கருத்தரங்கு. பதிமூணுன்னா நாலு, நாலுன்னா ராகு. அப்போ இன்னைக்கு ராகு பற்றி நான் பேசியிருக்கேன். இன்னொரு விஷயம், எனக்கு ஒன்பதாம் வீட்டில் நான் கும்பலக்னம், ஒன்பதாம் இடத்துல ராகு தான் அமர்ந்திருக்கு. ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இரண்டில் உச்சம். பிரகாஷ் ஐயா வெளியே போனாரோ அங்கிருந்து உட்காருங்கன்னு வம்படியா உட்கார வச்சிருக்கேன் நான். ஐம்பூதங்கள் பெண்கள் வந்திருக்கீங்க, பஞ்சபூதங்கள் பேசுங்கம்மான்னு சொல்லிட்டு வெளியே காலை எழுந்திரிச்சு போக பார்த்தாரு. அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. ராகு நேரம், ராகு காலம், இதுதான் இதுதான் பிரபஞ்சம்னு சொல்றது. ராகு காலத்துல பதிமூணாவது கருத்தரங்களை ஏன் ராகுன்னு சொன்னீங்க ஐயா? ஆஹா, சூப்பர். ஏன்னா சுத்தையும் சுக்கிரன் இருக்காங்க. ஏன்னா என்னுடைய ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து இரண்டில் உச்சம் பெற்றிருக்காரு. எப்படி கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? அப்ப இறைவா இறைக்கு நன்றி. ஆ சுக்கிரன் மகரத்துல. அப்பதான் இந்த ராகு கேதுக்களை பத்தி நிறைய பேசுறோம். இன்னொன்னு கேட்டீங்கன்னா சனி ஓரை. ஐயா நான் கும்ப லக்னம், சனி ஓரை எல்லாம் எப்படி மேட்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா? பரணி நட்சத்திரம் இன்னைக்கு, பரணினா சுக்கிரன், இங்க பெண்கள் இருக்காங்க. நான் கார்த்திகை நட்சத்திரம், ஆறு பெண்கள் இருக்காங்க. ஸோ எல்லாமே கனெக்ட் ஆயிருச்சு. இதுதான் ஜோதிடம். இதை விட வேற என்ன இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம், இது எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும். இன்னைக்கு தே இன்னைக்கு பதிமூணாவது கருத்தரங்கம். பதிமூணுனா நாலு ராகு. இப்ப என் குசம், குசம் அப்படின்னா ஒரு எண் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? குசா எண். குசா அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். நான் நான் நியூமராலஜியும் கற்றுருக்கேன். நியூமராலஜி பற்றி இன்னொரு நாள் பேசுகிறேன். அதில் மீனாட்சி அம்மா ரேகி அவங்க வந்து சொன்னக்கூடிய ஒரு விஷயம், சொன்ன விஷயம், இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. தம்பி கொஞ்சம் இடையில ம் பேசுகிறவங்களுக்கு அந்த ஜோ போயிடும், சரியா? இப்போ குசம் எண் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பிறந்த தேதி, எல்லாருக்கும் உங்கள் பிறந்த தேதி தெரியும் இல்லைங்களா? உங்கள் பிறந்த தேதியை நாலால் பெருக்கிக்குங்க. இப்போ சப்போஸ் என்னோட பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது ரெண்டு, என்னோட நம்பர் வந்து ரெண்டு, அதை நாலால் பெருக்கிக்கணும். ரெண்டாங்க எட்டுங்களா? அதை ரெண்டால் வகுக்கணும். உங்கள் பிறந்த தேதியை நாலால் பெருக்கி ரெண்டால் வகுத்துக்குங்க. என்ன நம்பர் வருதோ, இருபத்தி ரெண்டுன்னா நாலு, அப்போ இருபத்தி ரெண்டு, அந்த இருபத்தி ரெண்டுங்கிறத நாலுங்கிறத குசா என்னு சொல்லுவோம் எனக்கு. அப்போ உங்களுக்குமா? எனக்கும் அதான். நீங்கள் என்ன தேதி? பதினொன்னா? ஆ, அப்போ ரெண்டு, உங்களுக்கும் அதான், எனக்கும் அதான். அப்போ நான்கு, என்னுடைய குசா எண் நான்கு. அப்போ இன்னைக்கு ராகு பாருங்க, இவர் ராகு சொல்லிட்டாரு, இன்னைக்கு பதிமூணுனா ராகு. அப்போ என்னுடைய குசா எண்ணில் ராகுவை பற்றி இன்னைக்கு நான் பேசுகிறேன். இதுதான் ஜோதிடம், இதுதான் பிரபஞ்சம். ஸோ எல்லாமே கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ பிரபஞ்சத்துக்கு நன்றி. இன்று இந்த அழகான வாய்ப்பை எனக்கு நல்கிய எங்கள் சீனியர், இந்த அளவு இந்த ஸ்டார் தமிழ்நாடு ஃபவுண்டேஷனை வச்சு இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு அழகாக இன்னும் மேல் நோக்கி இன்னும் மென்மேலும் வளரக்கூடிய அளவு நடத்திட்டு வரக்கூடிய ராஜாசங்கர் அண்ணாவுக்கு எனது எனக்கு வாழ்த்த வயசெல்லாம் இருந்தாலும் அவருக்கு என்னுடைய பெஸ்ட் விஷயத்தை சொல்லிக்கிறேன். சாரி, வாழ்த்துவதற அளவுக்கு எனக்கு இன்னும் வயசு ஆகலை. ஆ பிள்ளை செவன்த்து தான் படிக்கிறாங்க ஐயா. எனக்கு லேட் மேரேஜுங்க ஐயா. ஐயாவுக்கு வயசு என்ன? நாற்பத்தெட்டு. எனக்கு நாற்பத்தி ஏழு தான். ஐயாவுக்கு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு அவருக்கு. அதனால் வந்து நான் உங்களுக்கு தங்கை தான், ஒரு வருஷம் தங்கை. ஸோ அதனால் அதனால் ராஜாசங்கர் அண்ணாவுக்கு அவருடைய குடும்பத்தாருக்கும் எனது வாழ்த்துக்கள். அதோடு அங்கே அமைதியாக உட்கார்ந்து அத்தனை வேலைகளையும் சுகமாக செய்துட்டு இருக்க, சிரமம் இல்லாமல் அத்தனை இதையும் பொருட்படுத்தாமல் செய்கிறாங்க நம்ம சுப்பிரமணிய ஐயா. இவர் இல்லாமல் நான் இன்னைக்கு ஜோதிடத்திற்கு இல்லை, அவருக்கு மிக்க நன்றி. அந்த அண்ணா மூலம் தான் நான் ஜோதிடத்திற்கு வந்து ஏற்கனவே மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன்.
ஏன்னா எனக்கு செவ்வாய் குரு பரிவர்த்தனை, அந்த அண்ணா பேர் சுப்பிரமணிய அண்ணா. ஸோ திருச்செங்கோட்டில் வந்து நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும் பொழுது நியூஸ் பேப்பர் அவர் கடையில் வாங்குவேன். அவர் மூலமாக தான் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. அதை பற்றி நேற்கனவே ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். அதற்கு சுப்பிரமணிய அண்ணாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி, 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 நன்றி.
குருக்கு மீறின வைத்தியம் இல்லை, குருக்கு மீறின மந்திரம் இல்லை.
மிகவும் சிறப்புமா.
சுப்பிரமணியர் தான் ஜோதிடத்துடைய தர்மகர்த்தா.
ராகு அப்படிங்கிறத பற்றி மிகவும் சிறப்பாக பேசிய புவனா நல்ல சிவம் அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்து கௌரவப்படுத்துகிறது ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை.
திருச்செந்தூர் பிரகாஷ் ஐயாவா?